Very good morning to all. So நம்ம இந்த பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம், ஸோ தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் யூனியன் மூலியமாக டிசிஎம்னு சொல்லப்படுற diploma in cooperative management regular கோர்ஸ்க்கான கால அவகாசம் அப்படின்றது நமக்கு 20/6/2025ஓட வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க. அதற்கான விண்ணப்ப அவகாசம் அப்படின்றது நமக்கு இன்னொரு 10 டேஸ் தான் இருக்குது. ஸோ கரெக்டாக நீங்கள் இந்த வெப்சைட்டில் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணுறவங்க பண்ணிவிடுங்க. நிறைய பேர் இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்னன்றதை நம்ம ஆல்ரெடியே வந்து வீடியோஸ் 2-3 வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போட்டிருக்கோம். எது எதுலலாம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக கொடுத்துருக்கோம். அட் ப்ரெசென்ட்டில் நான் இப்போ வந்து கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கேன் சார். இப்போ வந்து நான் வந்து TNPSC குரூப் 4ஓ இல்லை குரூப் 2ஓ வந்து இந்த கோர்ஸ் வச்சு நான் வந்து விண்ணப்பிக்க முடியுமா அப்படின்றது நிறைய பேருடைய பெரிய கேள்வியாக இருக்குது. அட் ப்ரெசென்ட்டில் வந்த குரூப் 4ஓ இல்லை 2 2 2Aஓ வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 26-25 கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து TNPSC எக்ஸாமினேஷனுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஸோ TNPSC எக்ஸாமுக்கு இந்த வருஷம் நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. நெக்ஸ்ட் இயரில் குரூப் 4ஓ இல்லை குரூப் 2ஓ வருது அப்படின்னா அதற்குள்ளே தான் இந்த செமஸ்டர்லாம் முடிஞ்சிடும். அப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு எலிஜிபிலிட்டின்றது வந்துடும். தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் யூனியன் மூலியமாக, ஸோ தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் மற்றும் தமிழ்நாடு கூட்டுறவுத்துறையின் மூலியமாக டிஆர்பி, DCCB, SRB இந்த 3 ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. இது வந்து கூட்டுறவு சங்கங்களுக்கும் கூட்டுறவு வங்கிகளுக்கும் தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கும் உள்ள ரெக்ரூட்மெண்ட்டுக்கான ஒரு இது பெனிஃபிட்ஸ். ஸோ ப்ராசஸ், அந்த ஒரு ப்ராசஸ்க்கு நீங்கள் இந்த கோர்ஸ் நீங்கள் அட்மிஷன் ஆகிட்டாலே எழுதுறதுக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்றது வந்துடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அட் ப்ரெசென்ட்டில் நீங்கள் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் செமஸ்டர் எழுதுறீங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி நவம்பர்லேயோ இல்லை வந்து முன்னதாகவே DCCB notification வந்ததுன்னா நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு உங்களுக்கான எலிஜிபிலிட்டி வந்துடும். ஸோ உங்களுடைய போனஃபைட் சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் இந்த எக்ஸாமினேஷனை எழுதி கிராக் பண்ணிடலாம். ஸோ எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன் சார், நான் உடனே வந்து வேலைக்கு ஜாயின் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. எப்படின்னா நீங்கள் இந்த DCCB மத்திய கூட்டுறவு வங்கி எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த கோர்ஸுடைய கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டை நீங்கள் சப்மிட் பண்ணணும். இந்த கோர்ஸ் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். இருந்தாலும் இந்த சப்மிஷன் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த பணியில் சேர்கிறதுக்கான ஒரு ஆர்டர் அப்படின்றத அப்போ வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கான வேகன்சிஸ்ன்றது ரிசர்வ் பண்ண ஒரு வேகன்சிஸ் அங்கே ஆல்ரெடி வெயிட்டிங்கில் இருக்கும். ஸோ இந்த கோர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக பணியில் போய் சேர்ந்துக்கலாம். ஸோ இதுதான் இந்த கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பெனிஃபிட்ஸு. TNPSCயில் அந்த மாதிரி வந்து பண்ண முடியாது. TNPSC நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீஷன் பண்ணதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டியை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இதை வந்து ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்லணும் அப்படின்னு தான் மார்னிங் இந்த வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். நமக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் டேட் பற்றி பார்த்துடலாம். ஸோ இந்த கூட்டுறவு பயிற்சியினுடைய முழு நேர ரெகுலர் கோர்ஸ் பற்றி நம்ம சொன்னோம். இந்த ரெகுலர் கோர்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2025 மற்றும் 26ஆம் ஆண்டில் பயிற்சியாளர்களின் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் இணையதள வழியாக விண்ணப்பிக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான டேட்டு, ஸோ அப்ளிகேஷன் டேட் வந்து 20/6ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எத்தனை சப்ஜெக்ட்டு, ஓஎம்ஆர் மெத்தடில் தான், சாரி ஓஎம்ஆர்னு சொல்கிறேன், அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இந்த செமஸ்டர் பேட்டர்ன் வந்து இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷனுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு கோர்ஸ் வந்து ரீசெண்டாக அந்த போன இயர்லேருந்து தான் அந்த அப்ஜெக்டிவ் டைப்பில் நமக்கு வந்து இந்த செமஸ்டர் பேட்டர்ன் அப்படின்றத தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் யூனியன் வந்து பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி தேரியாக படிக்கணும் நீங்கள். இந்த மாதிரி தான் அப்ஜெக்டிவ் டைப்பில் உங்களுக்கு கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஃபுல்லாகவே நம்ம வந்து கவர் பண்ணியே இதை வந்து ஒரு கோர்ஸாகவே நம்மளுமே வந்து செமஸ்டர் கொஷின்ஸு ப்ளஸ் வந்து DCCB மற்றும் SRB TRB மூலியமாக வரப்போகிற நோட்டிஃபிகேஷன் எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட புக்ஸாக வந்து அவைலபிளாக இருக்குது. Tamil and English medium both set வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ GK பார்ட்டும் எனக்கு வேணும் சார், தமிழும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து புக்ஸாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் இது சம்மந்தமாக டீட்டெயிலாக பார்த்துட்டு நீங்கள் புக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கம்மிங் ரெக்ரூட்மெண்ட் வரப்போகிற மத்திய கூட்டுறவு வங்கியில் நீங்களும் வந்து ஒரு வங்கி அதிகாரியாக மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களால் எக்ஸாமினேஷன் ஈஸியாக வந்து கிராக் பண்ண முடியும். தொடர்ந்து வந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலர் வீடியோ கிளாஸஸ் அப்படின்றதும் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ண போகிறோம். கம்மிங் ரெக்ரூட்மெண்ட் இந்த மத்திய கூட்டுறவு வங்கி வந்தாலும் சரி, இல்லை தமிழ் மாநில கூட்டுறவு வங்கிக்கான ஆட்சேர்ப்பை எடுத்தாலும் சரி, உங்களால் இந்த எக்ஸாமினேஷனை கிராக் பண்ண முடியும்னு ஹோப்போட தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இன்னும் வந்து நீங்கள் அந்த டிசிஎம் கோர்ஸை அட்மிஷன் பண்ணலை அப்படின்னா அட்மிஷன் பண்ணிவிடுங்க. உங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கம்மிங் ரெக்ரூட்மெண்ட்டில் வருது அப்படின்னு நினச்சிட்டு இந்த கோர்ஸ் வந்து படிங்க. கண்டிப்பாக இந்த கோர்ஸ்னுடைய பெனிஃபிட்ஸ்ன்றது நிறையவே இருக்குது. ஸோ அட் ப்ரெசென்ட்டில் TNPSC உங்களால் எழுத முடியலனா கூட நெக்ஸ்ட் இயரில், ஸோ இப்போ தான் டிகிரி நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க, இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷமே TNPSCனுடைய குரூப் 4 மற்றும் குரூப் 2, 2A எல்லாம் வந்தது அப்படின்னா உங்களுக்கான நல்ல டிபார்ட்மெண்ட் இதில் வந்து காத்துட்ருக்குன்றதை நினச்சி கோர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து படிங்க. உங்களால் இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்த இயரில் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்து போக முடியும். இல்லை நான் இந்த வருஷமே போகணும் அப்படின்னா கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் தலைமை மாநில கூட்டுறவு வங்கிக்கும் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் நமக்கு வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. பண்ணதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோ கிளாஸஸ் ப்ளஸ் வந்து என்னென்ன கைடன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இப்போலேருந்தே நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம், புக்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் அது சம்மந்தமாக டீட்டெயிலாக பார்த்துட்டு நீங்கள் புக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.